அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் சித்தர் ஜீவ சமாதிக்கு தான் போக போகிறேங்க. இந்த சித்தர் ஜீவசமாதி எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் டிஸ்ட்ரிக்ட்டுங்க. ஒட்டன்சத்திரத்துலேருந்து பழனி வர ரூட்டில் விருப்பாச்சிங்கிற மேடுங்கிற இடத்துல வந்து இந்த ஜீவசமாதி இருக்குதுங்க. இன்றைக்கி அங்கே போய் நம்ம சித்தரை வந்து தரிசனம் பண்ணலாங்க. நம்ம கரெக்டாக பஸ்ஸில் வரோணும் அப்படின்னா நீங்கள் ஒட்டன்சத்திரத்துலேருந்து பழனி வர டவுன் பஸ்ஸில் ஏறினீங்கன்னா விருப்பாச்சிங்கிற மேடுங்கிற இடத்துல இறங்கிக்கலாங்க. இது வந்து டவுன் பஸ் மட்டும்தான் உங்களுக்கு வந்து அந்த ஸ்டாப்பில் நிற்கி. வாங்க இப்போ நம்ம ஜீவசமாதி போய் தரிசனம் பண்ணலாம்.
இந்த ஐயாவோட ஜீவ சமாதிங்க திண்டுக்கல் மாவட்டம், திண்டுக்கல்லேருந்து பழனி போகிற ரோடுங்க. ஒட்டன்சத்திரத்துலேருந்து 5 கிலோமீட்டரில் அமைஞ்சிருக்கா. அப்படி இது வந்து இப்போ இந்த வீரணப்பட்டியிலேருந்து பழனிக்கு 15 கிலோமீட்டருங்க இருக்குதுங்க. நல்ல ஒரு இது இருக்குங்க, வைப்ரன்ஸ் இருக்குங்க, நல்லா இருக்குங்க. ஐயா வந்து நல்லா காட்சி கொடுக்குறாரு, பரவாயில்லைங்க. எனக்கு வந்து கேஸ் இல்லாமல் எந்த ஒரு ரூபா செலவு இல்லாமல் என்னை காப்பாற்றிட்டு இருக்காருங்க. ரெண்டு இதில் காப்பாற்றிட்டு இருக்காருங்க. எனக்கு அதனால் அந்த வந்து அமைதி இருக்குது, நல்லா ஒரு இது வைப்ரன்ஸ் இருக்குங்க, பிடிச்சிருக்குங்க. அதனால் நான் இங்கேயே வந்து கொஞ்சம் சேவை செஞ்சுக்கிட்டு இருக்கேங்க. ஐயாவுக்கு இன்னும் கொஞ்சம் நாளைக்கு சேவை செய்யணுங்க. நல்லா எனக்கு மனசு திருப்தி, நல்லா திருப்தி ஆகிற வரைக்கும் இருந்து எனக்கு கோரிக்கை என்ன கொஞ்சம் இருக்குதுங்க, அதை முடிச்சுட்டு ஐயா எப்போ என்னை வெளியே கிளப்புறாரோ அப்போ நான் வெளியே போகிறேங்க. நீங்கள் எப்போ வந்தாலும் சரி அன்னதானம் இருக்குங்க. 3 நேரம் 24 மணி நேரம் சாப்பாடு உண்டுங்க. நைட்டு 10 மணி வரைக்கும்.
ஐயா இருக்கார். ஐயா ஒரு எதாக இருந்தாலும் ஐயா போய் பார்த்தீங்கன்னா அவர் உங்களுக்கு நல்லா மோட்சமாக நல்லா சொல்லுவார். நல்ல ஒரு இது இருக்குங்க, வைப்ரேஷன் இருக்குங்க. ஐயா வந்து பார்க்க வாங்க. ஐயா வந்து வந்தீங்கன்னா பார்க்கலாங்க.
இப்போ நீங்கள் தஞ்சாவூர் சித்தர் ஜீவசமாதி தரிசனம் பண்ணியிருப்பீங்க. இதே மாதிரி உங்கள் ஊர்லேயும் சித்தர் ஜீவசமாதி ஏதாச்சும் இருந்தால் நம்ம கமெண்டில் வந்து பதிவு பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து பிளேலிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா சித்தர் ஜீவசமாதிகளோட பிளேலிஸ்ட் கொடுத்துருக்குறாங்க. தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்கள்.